இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம தலையில் இருக்கக்கூடிய ஈறு, பேனு இதையெல்லாம் எப்படி போக்குறதுங்கிறத பற்றி ஒரு நாலு tips நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். பூண்டு இருக்கு இல்லைங்களா, பூண்டு வந்து பதினஞ்சு பல் எடுத்துக்கோங்க. அதோட எலுமிச்சை சாறு கலந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை தலையில் நல்லா தேய்ங்க. தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தலைக்கு குளிச்சிங்கன்னா ஈறு பேனு தொல்லையெல்லாம் இருக்காது. அப்புறம் சீத்தாப்பழம் இருக்கு இல்லைங்களா, சீத்தாப்பழத்தோடைய விதையை எடுத்து நல்லா வெயிலில் காய போடுங்க. காய போட்டுட்டு அது நல்லா காஞ்ச பிறகு எடுத்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. அந்த பவுடரை எடுத்து நல்லெண்ணெயை காய வச்சு நல்லெண்ணெயோடு அந்த பவுடரை கலந்து காய்ச்சி தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு வாரம் தேய்ச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு பேன் தொல்லையே இருக்காது, ஈரும் போயிடும். அப்புறம் வேப்பிலை இருக்கு இல்லைங்களா, வேப்பிலையை வந்து நல்லா நைட்டே தண்ணியில் போட்டு கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை வந்து அந்த தண்ணியிலேயே ஊறிக்கிட்டே இருக்கட்டும். நைட்டு கொதிக்க வச்சுட்டு ஊறிட்டே இருந்ததுனாக்கா அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து நீங்கள் குளிச்சிங்கனாக்கா தலையில் இருக்கக்கூடிய பேனு, ஈறு, பொடுகு எதுவுமே இருக்காது, எல்லாமே போயிடும். அப்புறம் வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, வெங்காயத்தை வந்து நல்லா அரைச்சி அதை வந்து தலையில் நல்லா படிகிற மாதிரி நல்லா கச கசன்னு தேய்ச்சி விட்டுட்டு அதை வந்து கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு தலைக்கு குளிச்சிங்கனாக்கா பேன் தொல்லையும் ஈறு தொல்லையும் இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ச இன்னும் மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. Thank you.